கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ண போறவங்க 4 கால பூஜைகளுக்கும் உங்களால் முடிந்த பொருட்களை அபிஷேகத்துக்கும் அலங்காரத்துக்கும் வாங்கி தரலாம். வழிபடும் முறை. பல பேர் வீட்டில் சிவலிங்க திருமேனிய வச்சு பூஜை பண்ணுவீங்க. நீங்க தினசரி எப்படி பூஜை பண்ணுவீங்களோ அந்த மாதிரி அன்னைக்கு காலையில பூஜை பண்ணி வச்சிருங்க. மறுபடியும் இரவு 4 கால பூஜைகள் எளிமையா வீட்டில் எப்படி செய்யணுன்றதை பார்க்கலாம். முதல் கால பூஜை. இந்த முதல் கால பூஜை படைக்கும் இறைவனான பிரம்மதேவர் சிவபெருமானுக்கு செய்கிற பூஜை. இந்த கால பூஜையில பஞ்ச கவ்வியத்தால அபிஷேகம் செய்யணும். அதாவது பசும்பால், பசும் தயிர், பசும் நெய், கோமியம், கோசாணம் இதில் கொண்டு அபிஷேகம் செய்யணும். சந்தன காப்பு சாற்றி வெண்பட்டு, அதாவது வெண்மையான ஆடையை அணிவிச்சு தாமரை பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்யணும். பாசி பருப்பு பொங்கல் நிவேதனமா படைச்சு நெய் தீபம் ஏற்றி ரிக்வேத பாராயணத்தோட முதல் கால பூஜை நிறைவு பெறும்.